அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இளைப்பாறுதல் தரும் தேவன் என்ற தலைப்பிலே தேவனுடைய செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நமக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறவர். என்னிடத்திலே நீங்கள் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். தொடர்ந்து செய்தியோடு இணைந்திருங்கள். முடிவிலே நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
அதே யோசுவாவின் புத்தகம் 22ஆம் அதிகாரம், ஸ்தோத்திரம். நான் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற தேவன் என்பதை சொல்ல வருகிறேன். 22 verse 4. The Lord your God has given rest to your brethren as he promised them. Amen. தேவனாகிய கர்த்தர் தாம் உங்கள் சகோதரருக்கு சொல்லியிருந்தபடியே அவர்களை இளைப்பாற பண்ணினார். ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொன்னால் அதை செய்ய வல்லவர். விசுவாசிக்கிறவர்களே சொல்லுவோமா? அந்த ஐ மீன், அப்ப 22வது அதிகாரத்துல ஆண்டவர் சொன்னதை எல்லாவற்றையும் ஆண்டவர் நிறைவேற்றுகிறவர். ஸ்தோத்திரம். அதனுடைய கடைசி வசனத்தை வாசிக்கலாமே. Joshua chapter 22 verse, the last verse வாசிமா.
கர்த்தரே தேவன் என்பதற்கு அந்த பீடம் நமக்குள்ளே சாட்சியாய் இருக்கும் என்று சொல்லி ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் அதற்கு ஏத் என்று பெயரிட்டார்கள்.
Amen. For it is a witness between us that the Lord is God. Amen. தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு தேவன் நமக்கு சாட்சியாய் இருக்கிறார். நான் சொல்லுகிற இந்த வார்த்தைக்கு எனக்கும் உங்களுக்கும் நடுவிலே தேவன் சாட்சியாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இது என்னுடைய வார்த்தை அல்ல, இது தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தையை அவர் நிறைவேற்றுகிறதற்கு அவர் வல்லவர் என்பதை ஆண்டவருடைய நாமத்திலே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு தேவன் சாட்சி. அது அந்த வார்த்தை, அது ஏத் என்ற பதத்தில் தேவன் சாட்சியா இருக்கிறார் என்பதுதான் உண்மை. அப்ப நம்முடைய வாழ்க்கையில அதை 23வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கும் பொழுது,
கர்த்தர் இஸ்ரவேலை சுற்றிலும் இருந்த அவர்களுடைய எல்லா சத்துருக்களாலும் யுத்தம் இல்லாதபடிக்கு இளைப்பாற பண்ணி அநேக நாள் சென்ற பின்பு.
போதும். அப்போ சத்துருக்களாலும் யுத்தம் இல்லாதபடிக்கு இளைப்பாற பண்ணுகிற தேவன். அப்போ வெள்ளம் போல சத்துரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் வருவான். ஹல்லேலூயா, ஆமென். ஏசாயா 59:19 சொல்லுகிறது, வெள்ளம் போல சத்துரு எப்படி வருவான்? தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் வருவான். ஆனால் தேவனுடைய ஆவியானவர் என்ன செய்வாரு? அவனுக்கு எதிராக கொடியேற்றுவார். ஹல்லேலூயா. அப்ப உங்களுக்கு எதிராக சத்துருக்கள் வருவார்கள், சத்துரு வருவான். ஆமென். நாம தியானிக்கிற பொழுது வாசிப்போம் அந்த 59:19.
வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார்.
ஹல்லேலூயா. அப்போ அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுகிற ஒரு ஆவியானவர் இருக்கிறார். அப்ப புதிய ஏற்பாட்டில் இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் எதிராக வருகிற சத்துருவுக்கு ஆமென் டேக்கா காண்பிப்பதற்கு ஒரு ஆவியானவர் இருக்கிறார். விசுவாசிக்கிற சொல்லுங்க, இதெல்லாம் மெட்ராஸ்காரங்களுக்கு தான் தெரியும். ஆமென். அவன் வந்தா என்ன சொல்லுவான்? அதாவது என்ன சொல்லுவாங்க, மூளை காது குத்துறாங்கன்னு சொல்லுவாங்க, அதுதான். ஆமென். அவன் டேக்கா காண்பிக்கிறான்னா என்ன அர்த்தம்? அவன் அங்கே இருக்கிறாங்க சகோதரர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தர் நல்லவர். அப்போ அந்த பிசாசு வந்து நம்மளை என்ன செய்வான்? தொட்டி பார்க்கலாம், அப்படி தொட்டு பார்க்கலான்னு பார்ப்பான். ஆனால் ஆண்டவர் என்ன செய்வார்? கிட்ட வராம அவனை அகன்று நிற்க செய்வார். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் காரணம் என்ன? சத்துருவுக்கு இதுதான் வேலை. உங்களுடைய வாழ்க்கையில சோதனையை கொண்டு வரணும், வேதனையை கொண்டு வரணும். நீங்க சாதனை செய்யாதபடிக்கு உங்களை எப்படியாவது வேதனைக்குள்ள போகணும் வைப்பான் அவன். அதுதான் அவனுடைய வேலை. ஆனா தேவ ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். ஹல்லேலூயா. அதுதான் அடுத்த வசனம் 1 பேதுரு 5வது அதிகாரத்துல கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. ஸ்தோத்திரம். தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள். எப்படி? தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். அப்படின்னா எதற்காக அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது என்றால், தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருந்து இந்த பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். ஆமீன். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன், இது எங்க வாசிக்கிறோம்? 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8வது 9வது வசனத்துல வாசிக்கிற பொழுது, உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். அது அவனுடைய வேலை. ஆனா தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டுமா? விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். ஹல்லேலூயா. விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அப்ப ஆண்டவர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தங்களை நீங்கள் நினைத்து நீங்கள் என்ன செய்யணும்? விசுவாசத்துல உறுதியா இருக்கணும். ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற வல்லவர். ஹல்லேலூயா. அவர் வாயினாலே சொன்னதை அவர் தம் கரங்களினாலே நிறைவேற்ற வல்லவர். விசுவாசிங்கிற ஹல்லேலூயா சொல்லுங்க. அவர் சொன்ன வார்த்தை ஒன்றாகிலும் தரையிலே விழுவதில்லை. விசுவாசிங்கிற ஹல்லேலூயா சொல்லுங்க. இந்த நாளில பிசாசு சொன்ன வார்த்தையை நம்பாதிருங்க. உங்களுக்கு எதிராக சொல்லப்படுகிற பல வார்த்தைகள் கேட்பீர்கள். அந்த அதிகாரிகள் சொல்லுவார்கள், மருத்துவர்கள் சொல்லுவார்கள். இந்த வார்த்தைகளை நம்பாதிருங்கள். விசுவாசத்தில் உறுதியாக இருந்து அந்த எதிராளியாகிய பிசாசுக்கு நீங்கள் என்ன செய்யணுமோ எதிர்த்து நிற்க வேண்டும். அப்படி ஏனென்றால் உங்கள் சகோதரரிடத்திலும் அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறது. இந்த பிரச்சனை உங்களுக்கு மாத்திரம் இல்லைங்க, பிரச்சனை உங்க சகோதரர்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. ஹல்லேலூயா. அதனால எனக்கு மாத்திரம்தான் இந்த பிரச்சனை அப்படின்னு நம்ம யாரும் நினைச்சோம் அப்படின்னா நம்ம விழுந்துட்டோம். இல்லை, இந்த பிரச்சனை நம்ம பிரதர்ஸ் இருக்கு. நான் போய் அந்த பிரதரை என்ன செய்யணும்? என்கரேஜ் பண்ணணும். நான் அந்த பிரதரை போய் ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். நான் போய் அந்த பிரதரை என்ன செய்யணும்? தைரியப்படுத்தணும். அப்படின்னுப்பட்டதான ஒரு விசுவாசம் உங்களுக்கும் எனக்கும் வரணும். ஹல்லேலூயா. அநேக வேளைகளில் நம்ம ஏன் குழந்தைகளாக இருக்கிறோம்? ஏன் எப்போ பார்த்தாலும் யாராவது வந்து எனக்கு உதவி செய்ய மாட்டாங்கிறாங்களா, யாரும் எனக்கு செய்ய மாட்டாங்கிறாங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்க. இல்லை, நமக்கு கர்த்தர் இருக்கிறார். நம்ம என்ன செய்கிறோம்? விசுவாசத்தில் உறுதியாக இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அவனுக்குன்னு சொன்னாலே பிசாசு. ஆமென், ஹல்லேலூயா. இயேசு சொன்னாரு, இயேசு என்ன சொன்னாரு? அந்த நரிக்கு சொல்லுங்கன்னு சொன்னாரு. என்னடா திடீர் திடீர்னு இயேசு நரிக்கெல்லாம் போய் பேச போறாரு. யாருங்க அந்த நரி? ஏரோது. சத்தமா சொல்றீங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி சத்தமா சொல்லுங்க. ஆமென். ஏரோது அந்த நரிக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு ஆண்டவர். அதை நான் சொல்லுவேன், அவனுக்கு சொல்லுங்க, இயேசுவின் நாமத்துல என் கிட்ட நெருங்க முடியாது. எனக்கு என் ஆண்டவர் எனக்கு இளைப்பாறுதல் வைத்திருக்கிறார். அதை நீ தொட முடியாது, அதை எடுக்க முடியாது. எனக்கு வைத்திருக்கிற வெற்றியை யாரும் பறித்துக் கொள்ள முடியாது. விசுவாசிகள் சொல்லுங்க. இந்த உலகத்துல அதை தான் ஆண்டவர் சொல்கிறாரு. அப்படிப்பட்ட பாடுகள் உங்கள் சகோதரரிடத்திலும் அது நிறைவேறி வருகிறது என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே என்று சொல்லி. கர்த்தருடைய பிள்ளைகளே, எஸ்தர் மொர்தெகாயை பற்றி நமக்கு நன்றாக தெரியும். எஸ்தருடைய வாழ்க்கையில அவள் ஒரு ராஜாத்தியாக தெரிந்தெடுக்கப்பட்ட பின்பு அவளுக்கு பொறுப்பு அதிகமாகி விட்டது. அது வரைக்கும் அங்க நம்ம சித்தப்பா மகன் அங்க இருக்காரு, அவர் வீட்டில் நம்ம ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு அந்த அம்மா நினைச்சிருப்பாங்க இல்லைங்களா? யார் அவரு?
மொர்தெகாய். ஆமீன். அந்த மொர்தெகாய் வீட்டில் அழகா நல்ல நிம்மதியாக இருந்த அம்மாவுக்கு திடீர்னு பட்டத்தை தூக்கி கொடுத்தாங்க. என்ன பட்டம்? ராணி பட்டம். ஆமீன், ஆமீன். அந்த இடத்துல இந்த மொர்தெகாயுடைய சித்தப்பா மக அப்படின்னு நான் சொல்கிறேன். இங்கிலீஷில் அங்கிள்னு போட்டிருக்குது. ஓ, இங்கிலீஷ் தமிழில் பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்கு பாருங்க, அவன் சிறிய தகப்பன் அப்படின்னு போட்டதுனால சித்தப்பா அப்படின்னு நான் சொல்கிறேன். எப்படி தமிழில் என்ன போட்டிருக்கு? 2ஆம் அதிகாரம் 7வது வசனம், அவன் தன் சிறிய தகப்பன் குமாரத்தியாகிய எஸ்தர் என்னும் ஹடாசாவை வளர்த்தான். தமிழில் நம்ம எல்லாருக்கும் ஹடாசான்னு சொன்னால் நல்லா தெரியும்ல எல்லாருக்கும். ஆமீன். இங்கிலீஷில் பார்த்தீங்களா ஹடாசா, தமிழில் என்னது அச்சாள். ஆமீன். அந்த அச்சாளை வளர்த்தான். அது வரைக்கும் அந்த அம்மாவுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை, ஜாலியாக இருந்தாங்க. நம்ம கசின் வீட்டில் இருந்துக்கிறோம், ஜாலியாக இருக்கிறோம் அப்படின்னு அப்படி அந்த அம்மா இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு பொறுப்புக்குள்ளே வந்துடுறாங்க. நீங்கள் நானும் பொறுப்பு கொடுக்கப்படுகிற பொழுது தான் நமக்கு யுத்தம் பெருசாக மாறப்போகுது. ஒரு அழியா சொல்லுங்க, விசுவாசம் ஒரு அழியா சொல்லுங்க. அதனால பொறுப்பு வேண்டான்னு சொல்லாதீங்க, ஒரு அழியா சொல்லுங்க. ஏன்னா இந்த யுத்தத்தை ஜெயிக்கிறதுக்கு கர்த்தர் உங்களோட இருக்கிறார்ல. ஆமென். நீங்கள் சொல்லணும், ஆண்டவரே நீங்கள் கூட இருந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்ள சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லுங்க. ஒரு அழியா சொல்லுங்க. அதுதான் இன்னைக்கு நமக்கு வேணும். கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த அச்சாள் அது வரைக்கும் அருமையாக சந்தோஷமாக ஜாலியாக இருந்திருக்க வேண்டும். இப்பொழுது என்ன நடக்குது? இந்த மொர்தெகாய் வந்து சொல்றாரு, ஏம்மா ஏம்மா நீ ராணியா இருக்கிற, அரண்மனையில் இருக்கிற, உனக்கு விஷயம் தெரிய மாட்டேங்குது. உங்க ராஜா என்ன பண்ணியிருக்கார் தெரியுமா? ராஜாக்கள் கோவப்படாதீங்க. இந்த உங்க ராஜா என்ன பண்ணியிருக்கார் தெரியுமா? நம்ம குலத்தையே அழிக்கிறதற்கு சட்டம் பிறப்பித்து விட்டார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது அப்படி தானே பேசுவாங்க பழைய காலத்தில் பார்த்து கேட்டிருப்பட்டீங்கன்னா, அரசியே உங்களுக்கு தெரியுமா, அரசர் இன்று நம்முடைய குலத்தை அழிக்கும்படியாக ஒரு சட்டம் பிறப்பித்துள்ளார் என்பதை அரசியாருக்கு தெரியுமோ தெரியவில்லையே அப்படின்னு போய் அங்கே போய் சொல்லியிருப்பார். இந்த அம்மா உடனே யோ எல்லாம் அவங்க ஃபாஸ்டிங் பண்ணுவோம் அப்படி உதாரணமாக சொல்றது, ஜாலியாக சொல்கிறேன். ஓகே, அப்போ பாருங்க, அந்த இடத்துலையும் இவங்களுக்கு எதிராக மொர்தெகாய் முழு குலத்தையுமே அழிப்பதற்கு திட்டம் தீட்டுகிறான். சத்துரு எழும்பி வருகிறான். ஆமான் என்றதான ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை. நம்ம ஊரில் சொல்லுவாங்க, என்னது, அமீனா புகுந்த வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. ஆமாம், அமீனானா எந்த மீனான்னு கேட்காதீங்க. அது என்ன மீன், நீதி என்ன மீன், கருவாடு மீனா என்ன மீனுன்னு இல்லை, இது அமீனான்னு சொன்னாங்கன்னா இதெல்லாம் சொல்லணுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஓகே, அப்போது ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் நல்லா இருக்காது அப்படி சொல்லுவாங்க தமிழ்நாட்டில். இங்கே யாரு? இவன் ஒரு ஆமான். அதான் அமீனான்னு சொல்கிறேன் அவனை ஞாபகம் வைக்கிறதுக்காக. அந்த ஆமான், இந்த ஆமான் என்ன செய்கிறான்? இந்த முழு குலத்தையுமே அழிப்பதற்கு திட்டம் தீட்டுகிறான். உங்களுக்கு தெரியும், எல்லாரும் ஜெபம் பண்ணாங்க. எஸ்தர் 10 கதையை நம்ம நன்றாக அறிந்திருக்கிறோம். ஆனால் பார்ப்போம், 9வது அதிகாரத்தை திருப்பிக் கொள்வோம். ஆமென். 28வது வசனத்தை வாசிக்கலாம்.
இந்த நாட்கள் எல்லா தலைமுறைகளிலும் வம்சங்களிலும் தேசங்களிலும் ஊர்களிலும் நினைவு கூறப்பட்டு ஆசரிக்கப்பட வேண்டும் என்பதையும், இந்த பூரீம் என்னும் பண்டிகை நாட்கள் யூதருக்குள்ளே தவறி போகாமலும் அவைகளை நினைவு கூறுதல் தங்கள் சந்ததியாருக்குள்ளே ஒழிந்து போகாமலும் இருக்க வேண்டும் என்பதையும், தங்கள் மேலும் தங்கள் சந்ததியார் மேலும் தங்கள் மார்க்கத்தில் அமையப்போகிற மற்ற யாவர் மேலும் கடனாக நியமித்துக் கொண்டார்கள்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, 9வது அதிகாரம் 16வது வசனம். தப்பு, தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கம்மா. 16வது வசனம்.
ராஜாவின் நடுவிலுள்ள மற்ற யூதர்கள் தங்கள் பிராணனை தற்காக்கவும் தங்கள் பகைஞருக்கு விலகி இளைப்பாறுதல் அடையவும் ஒருமிக்க சேர்ந்து தங்கள் விரோதிகளின் 75,000 பேரை கொன்று போட்டார்கள்.
ஆ ஆ ம் ம் ஆ
ஆனாலும் கொள்ளையிட தங்கள் கையை நீட்டவில்லை.
பாருங்க, கர்த்தர் செய்த அற்புதத்தின் மூலமாக இவர்கள் எந்த விதமான போராட்டத்திற்கும் போகாமலேயே அந்த முழு சட்டத்தையுமே கர்த்தர் இவர்களுக்கு சாதகமாக, யூதர்களுக்கு சாதகமாக, அந்த மொர்தெகாய்க்கு சாதகமாக மாற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். அதில் முக்கியமாக என்ன நடந்தது? இவர்களுடைய மெயினான சத்துரு யாரு? ஆமான். அந்த ஆமானுடைய 10 குமாரர்களை இந்த 9வது அதிகாரம் 7 முதல் உள்ள வசனங்களிலே வாசிக்கிறோம். 7, 8, 9 அந்த வசனங்களிலே வாசிக்கும் பொழுது 10 பேரையும் கொன்று போட்டார்கள் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போ அந்த யூத குலத்தையே அழிக்க நினைத்த ஆமானுடைய குடும்பத்தில் எல்லாரையுமே கர்த்தர் கொன்று போடும்படிக்கு கர்த்தர் அந்த இடத்துல ஒரு அற்புதத்தை செய்தார். ஒரு இளைப்பாறுதலை அவர்களுக்கு கட்டளையிட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த 16வது வசனத்தில் வாசிக்கிறோம், அந்த 75,000 பேரை யூதர்கள் கொன்றார்கள். அந்த 21வது வசனம் சொல்கிறது, ஆதார் மாதம் 14, 15ஆம் தேதியில பகைஞர்களை முறிய அடித்தார்கள். பாருங்க, அந்த நாள் எப்படி இருக்குதா? பகைஞருக்கு நீங்களாகி இளைப்பாறுதல் அடைந்த நாட்களாகவும், அவர்கள் சஞ்சலம் சந்தோஷமாகவும், அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாகவும் மாறின மாதமாகவும் அனுசரித்தார்கள். கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் இளைப்பாறுதலை தரும் பொழுது நீங்கள் சஞ்சலத்தை சந்தோஷமாக மாற்றப் போகிறீர்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு மாதம் எந்த மாதம்?
ஆதார் மாதம், ஆகஸ்ட் மாதம். ஹல்லேலூயா. அதனால ஆகஸ்டும் ஆதாரம் ஒண்ணுன்னு சொல்லலை, சொல்றேன். ஆமென். இந்த மாதம் என்று சொல்ல வரேன். அந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆதார் மாதத்தின் 14ஆம் 15ஆம் தேதி இப்பொழுதும் யூதர்கள் பூரீம் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள் என்பதை எத்தனை பேர் அறிந்திருக்கீங்களோ தெரியல. இப்பவும் நடக்குது. என்ன தெரியுமா? தங்கள் பகைஞர்களுக்கு நீங்களாகி அவர்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கப்பட்ட நாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா இந்த ஊர்ல மாத்திரம் ஒவ்வொரு தேசத்திலையும் இண்டிபெண்டன்ஸ் டே என்று ஒரு நாளை வச்சிருக்காங்க. அந்த இண்டிபெண்டன்ஸ் டே நாளில் என்னது, அவர்கள் அதுவரைக்கும் இன்னொரு அரசாட்சியின் கீழோ இன்னொரு ஆட்சியின் கீழோ அவர்கள் குடியமர்த்தப்பட்டு அவர்களுக்கு கீழ் அடங்கி இருந்து அந்த குறிப்பிட்ட நாளிலே அவர்களுக்கு விடுதலை கொடுக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. அதுதான் அந்த சுதந்திர நாள், சுதந்திர நாள், இண்டிபெண்டன்ஸ் டே. அந்த நாள் இந்த பூரீம் பண்டிகையாக யூதர்களுக்கு கொண்டாடப்படுகிறது. பகைஞர்களுக்கு நீங்களாகி இளைப்பாறுதல் அடைந்த நாள். அவர்கள் சஞ்சலம் சந்தோஷமாகவும் அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாகவும் மாறின மாதம். உங்க வாழ்க்கையில இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுடைய சஞ்சலத்தை அவர் சந்தோஷமாகவும் உங்கள் துக்கத்தை மகிழ்ச்சியாகவும் நீங்கள் பகைஞர்களுக்கு நீங்களாகி இளைப்பாறுதல் அடைகிற மாதமாகவும் கர்த்தர் மாற்றுவாராக. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமே. கர்த்தருடைய பிள்ளைகள் இதை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது, மறந்துவிடக்கூடாது. இந்த பூரிம் என்றான பூர் என்னும் இந்த சீட்டு போடப்பட்டது. அந்த குறை பின்னது அந்த 9வது அதிகாரம் பின்பதாக படியுங்க, அப்புறம் பார்க்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எரேமியா 6ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல சொல்லி நம்ம முடிக்க போகிறோம். எப்பொழுது நமக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்றால், அப்ப இப்போ நமக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும், ஆண்டவர் வருவாரு எல்லாம் சொல்றீங்களே, அது எப்படி? ஆங்கிலத்தில் வாசிக்கிறேன். Stand in the ways and see. ஆமீன். உங்கள் ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்க வேண்டுமானால் நம்ம என்ன செய்யணுமா? வழிகளிலே நின்று 6:16. நான் நீ கரெக்டாக வாசிக்கிறீங்க, ஆனா பவர் பாயிண்ட்.
வழிகளிலே நின்று பூர்வ பாதைகள் எவையென்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள்.
ஆ ஆ ம் ஆமேன்,
அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமேன். அப்போ வழிகளில் நின்று பூர்வ பாதைகள் எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி என்று எங்கே பார்த்து அதிலே நடவுங்கள். இன்னைக்கு பலவிதமான உபதேசங்களை நம்ம கேட்கிறோம். கிறிஸ்தவ உலகத்தில் கேட்கிறோம், நண்பர்கள் மூலமாக கேட்கிறோம். எல்லாவற்றையும் நீங்கள் பார்க்கும் பொழுது ஒன்று அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நான் என்ன செய்யணுமா? நாம் we have to stand in the ways and see. முதலாவது வழியிலே நின்று பார்த்து, ரெண்டாவது ask.
கேட்டு, மூன்றாவது விசாரித்து, நல்ல வழி எங்கே என்று பார்த்து மறுபடியும் என்ன செய்யணும்? பார்க்கணும். வெளியில நின்றா மாத்திரம் போதாது, கேட்டா மாத்திரம் போதாது, விசாரித்தா போதாது, நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்பொழுதுதான் உங்க ஆத்மாவுக்கு என்ன கிடைக்குமா? இளைப்பாறுதல். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு இளைப்பாறுதலை தருகிற ஒரு தேவன் இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்கிறார். இந்த செய்தி இதோட முடியலை, அடுத்த வாரம் தொடரும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். என்ன சொன்னார்? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28, 29வது வசனங்களை வாசிக்கும் பொழுது,
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
ஆமேன்.
நான் சாந்தமும்
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன்,
மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு
என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு
என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள்.
என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள்.
அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
ஆமேன். ஆமேன். நீங்கள் வழியிலே நின்று கேட்டு விசாரித்து நல்ல வழியை பார்த்து எல்லாம் நடக்கிறணும்னா என்ன செய்யணும்? இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? Take my yoke upon you and learn from me. அவர்தான் நல்ல வழியை. I am the way, I am the truth. அப்போ அவர்தான் நல்ல வழி, அவர்தான் சத்திய வழி. அவரை நாம் என்ன செய்ய வேண்டும்? அறிந்து கொள்ள வேண்டும். அதான் சொல்றாரு, I am gentle and lowly in heart and you will find rest for your souls என்று வாசிக்கிறோம். அப்ப அது 29வது வசனம். அப்போ ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, என்னுடைய வழி எப்படி இருக்குதா? அது என்னுடைய வழி, சாரி மன்னிக்கவும், என்னுடைய நுகம் லகுவாயும் அது மெதுவாயும் இருக்கும் என்று சொல்கிறார். கர்த்தர் வாசனம் மத்தேயு சுவிசேஷம் 11வது அதிகாரம் 28வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது பாருங்க, என் நுகத்தை உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் தரும். என்னுடைய ஸ்தோத்திரம்,
என் நுகம் மெதுவாயும்
என் நுகம் மெதுவாயும்.
என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார்.
ஆமேன். அப்ப இயேசு கிறிஸ்து கூட போனா எனக்கு ஏதாவது கஷ்டத்தை வந்து தந்துருவாரோ, எனக்கு ஏதாவது பிரச்சனையை கொடுத்துவாரோ அப்படின்னு நிறைய பேர் இயேசு கிறிஸ்துல வரதே இல்லை. இன்னைக்கு இயேசுவை அண்டி வாருங்கள் என்று சொன்னால் நாங்கெல்லாம் வர்றதில்லைங்க, எங்களுக்கு போதும். அவங்க ஞாயிற்றுக்கிழமை போனால் ஆலயத்துக்கு போகிறாங்க, டைம் இருந்தால் போகிறாங்க, டைம் இல்லாட்டி போக மாட்டாங்க. அவங்களுடைய வசதிப்படி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் கர்த்தர் என்ன செய்யணும்? எல்லாம் கொடுக்கணும்.
கர்த்தர் எல்லாம் கொடுக்கணும். ஆனால் இவங்க மாத்திரம் நினைச்சா போவாங்க, நினைச்சா போக மாட்டாங்க. அவர் அதனாலவே நிறைய பேர் என்ன பண்ண ஆசீர்வாதத்தை பெற முடியலை. ஆண்டவர் சொல்கிறார், என் நுகம் மெதுவாயும் என் சுமை லெகுவாயும் இருக்கிறது. அதனால என்னிடத்துல நீங்கள் வருவதனால நீங்கள் பயப்படாதீங்க. நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னதுனால நீங்க பயந்து போய் இவர் இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்றாரோ, பின்னால் ஏதாவது வச்சிருப்பாரோ, ஃபைன் பிரிண்ட்ஸில் ஏதாவது வச்சிருப்பாரோ அப்படின்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி நம்ம அப்படி தான் நினைக்கிறோம். ஏதாவது ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்கன்னா ஃபைன் பிரிண்ட்ஸில் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. நம்ம எல்லாம் ஃப்ரீ பார்க்குறதெல்லாம் என்ன ஆகுது? க்ளூட்டன் ஃப்ரீ, சுகர் ஃப்ரீ, இன்னும் அப்படி மாறிட்டோம்ல நம்ம. ஆமீன். ஏன்னா இது அவர் இலகுவாக இருக்கிறத, அவர் இலவசமாய் கொடுக்கிறத நம்ம வேண்டாம் என்று சொல்கிறோம். அவர் சொல்கிறாரு, நான் take my yoke upon you. அப்போ அவருடைய யோக் எப்படி இருக்குமா? My yoke is easy and my burden is light. அதுதான் உண்மை. இன்றைக்கு அநேகர் இயேசுவண்டை வர தயங்குகிறார்கள். இயேசுவண்டை வருவதற்கு அவர்கள் என்ன செய்கிறாங்க? யோசிக்கிறாங்க. ஆனா அந்த இயேசு தன்னையே நமக்காக கொடுத்தாருங்க. விசுவாசிங்க இல்லையா சொல்லுங்க. அவர் எனக்கு இந்த சிலுவை மிக கடினமான சிலுவை என்று அவர் நினைக்கவில்லையே, இல்லையா? என்னைக்காவது நினைச்சாரா இந்த சிலுவை ரொம்ப கடினமான சிலுவை, இந்த சிலுவையை நான் எடுக்க மாட்டேன் அப்படி சொன்னாரா? இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, எனக்காக உங்களுக்காக பாரமான அந்த நுகமாகிய சிலுவையை அவர் சுமந்தார். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் இன்றைக்கு அந்த லகுவான நுகத்தை ஏற்றுக்கொள்ள காரணம் என்ன? அவர் எனக்காக பாரமான சிலுவையை சுமந்து விட்டார். ஹல்லேலூயா. உங்களால செய்ய முடியாத காரியங்களை, உங்களுக்கு கடினமான காரியங்களை அவர் ஏற்கனவே அவர் சுமந்து விட்டார். அவர் ஏற்கனவே அவர் நமக்காக ஏற்றுக்கொண்டார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அதுதான் இந்த பரிசுத்த நற்கருணை. எல்லாரும் ஜெபத்தோடு காணப்படுவோம். நாம் இந்த பரிசுத்த நற்கருணைக்கு ஆயத்தமாகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவருடைய நுகம் மெதுவாயும் அவருடைய சுமை லெகுவாயும் இருக்கிறது. இந்த உலகத்தில் வாழுகிற நாட்களிலே நாம் எப்பொழுதுமே ஒரு கடினமான ஒரு காரியத்தை தான் எதிர்பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றையும் லெகுவாயும் மெதுவாயும் நமக்கு மாற்றிவிட்டார். நாம் அதை எத்தனை பேர் அதை உணர்ந்திருக்கிறோம்? அவர் நமக்காக பாரமான சிலுவையை அவர் சுமந்தார். அவர் நமக்காக தன்னுடைய தலையிலே முள்முடி ஏற்றுக்கொண்டார். தன்னுடைய கால்களிலே ஆணிகள் கடாவப்பட்ட பொழுது அவர் ஓடிப்போகவில்லை. கரங்களிலே ஆணிகள் கடாவப்பட்ட பொழுது அவர்களை திரும்பி அவர் கரங்களால் அடிக்கவில்லை.
எதற்காக? நமக்காக. அவருடைய நுகம் மெதுவாயும் அவருடைய சுமை நமக்கு லெகுவாயும் இருக்கிறது.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவ செய்தியை கேட்டீர்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களோடு பேசியிருக்கிறார். உங்கள் சத்துருக்களின் கைகளிலிருந்து உங்களை விடுதலையாக்கி உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறவர். அதோடு மாத்திரமல்ல, நம்முடைய ஆத்மாவிலும் நமக்கு இளைப்பாறுதல் தருகிற ஒரு தேவன் இருக்கிறார். அவரை நம்புங்கள். நாம் அவரை நம்பும் பொழுது நமக்கு சத்துருவின் கைகளிலிருந்து விடுதலை கொடுத்து இளைப்பாறுதலை தந்து நம்முடைய ஆத்மாவிலும் நமக்கு இளைப்பாறுதல் தருவதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் அநேக காரியங்களை குறித்து கவலையுற்றவர்களாக இருக்கிறோம். ஆனால் நீர் இந்த நாளில எங்கள் சத்துருக்களின் கைகளிலிருந்து எங்களை விடுதலையாக்கி எங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிற ஒரு தேவன் என்று நீர் எங்களோடு பேசினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலே நாங்கள் சேனைக்குள் பாய்ந்து போவோம், ஒரு மதிலை தாண்டுவோம் என்று சொல்லி தைரியமாய் சொல்வதற்கு தேவனாய கர்த்தர் உதவி செய்தீரே, உமக்கு நன்றி. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும், எங்களை வழிநடத்தும், பாதுகாத்துக் கொள்ளும், பெரிய காரியங்களை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.